அனு அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அண்ணி
உங்கள் ரெண்டு பேருக்கும் எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா ரூம்குள்ளே கதவை அடைச்சிட்டு இந்த மாதிரி நின்றுட்டு இருப்பீங்க.
அண்ணி, அது நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பாலாம் இல்ல அண்ணி, சும்மா பேசிட்டு தான் இருந்தோம்.
போதும் நிறுத்த அர்ஜுன், இதுதான் பேசுகிற லட்சணமா? அக்கா அது வாய மூடு அனு, இனிமே எதுவுமே என்கிட்ட நீ பேசவே பேசாத. ஒரே வீட்டில் இருந்துட்டு ரெண்டு பேரும் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணி, நான் தான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னேன்ல அண்ணி, அது அனு தான் அண்ணி.
தெரியுது பார்த்தாலே. எவ்வளோ தைரியமாக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. வீட்டில் எல்லாரும் ஒத்துப்பாங்கன்னு எப்படி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு? அர்ஜுன், உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்ல? அவங்க அங்கே சோனியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்னன்னா இப்படி அணுவை வந்து கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்க. என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அனு, இது உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், உன்னை வெட்டி போட்டுருவா. எவ்வளோ தைரியமாக இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க.
அண்ணி, அனு மேல எந்த தப்புமே இல்ல அண்ணி. நான் தான் அவளை ஃபோர்ஸ் பண்ணி என்னை லவ் பண்ண சொன்னேன். இதுல அவ மேல எந்த தப்புமே இல்ல. எனக்கு அனுவை ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி. என்னால அனுவை தவிர வேற யாரையும் கல்யாணமே பண்ணிக்க முடியாது அண்ணி.
இருங்க, இப்போவே போய் வீட்டில் எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்கிறேன். அக்கா அக்கா வேண்டாங்க்கா, எல்லாருக்கும் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும்க்கா. அக்கா ப்ளீஸ்க்கா. அப்புறம் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லாமே இருந்தால் எப்போ இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லலான்னு இருக்கீங்க? இப்போ நான் பார்த்தனால சரி, வேறு யாராச்சும் பார்த்துருந்தா உங்களை கொன்றுப்பாங்க தெரியும்ல. அது இல்லாமல் வீட்டில் வேற சோனிக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன நடக்கும் அனு? நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஒருவேளை உங்களுக்கு ஆசை இருந்தால் முன்னாடியே வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா? இப்போ போய் எப்படி நடக்கிறத எல்லாத்தையும் நீங்கள் நிறுத்த போகிறீங்க? இது இன்னும் எத்தனை நாள் தான் தள்ளி போட போகிறீங்க?
இல்ல அண்ணி, அதை பத்தி தான் நானும் அனுவும் பேசிட்டு இருந்தோம். இது எப்- இன்னைக்கு கண்டிப்பா வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்லிடணும்னு தான் நீ பேசிட்டு இருந்தோம். அப்பதான் நீங்க உள்ள வந்துட்டீங்க.
சரி அர்ஜுன், இவ்வளோ பேசுகிறல்ல, நீயே சொல்லு. இப்போ நான் இங்கே வந்தேன், அதே மாதிரி எதிர்பாராமல் வேறு யாராச்சும் வந்து நின்று இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அணுவை எவ்வளோ கேவலமாக பேசுவாங்கன்னு தெரியுமா இல்லையா அர்ஜுன்? பொண்ணுங்களுக்கு தான் அர்ஜுன் கெட்ட பேரெல்லாம் அடிக்கடி வரும். அனு, என்னம்மா உனக்கு இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே தெரியுமா தெரியாதா? நீ போய் அர்ஜுனை கட்டி பிடிச்சி நின்றுட்டுருக்க, என்னதான் அனு நினச்சிக்கிட்டு இருக்க? அக்கா எனக்கு இவரை தான்க்கா ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ்க்கா எனக்கும் இவருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கக்கா. என்னால் இவரை விட்டு வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுக்கா. அக்கா உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன்க்கா, இதுவரையும் நான் இவரை தொட்டு கூட பேசினதில்லை. எனக்கு நேற்று நைட்டு நீங்கள் பேசினதுலேருந்து ஏதோ மனசு ஃபுல்லாக பாரமாக இருந்ததுக்கா. அதனால தான் ஒரு ஒரு எதிர்பாராமல் நான் அவரை கட்டி பிடிச்சிட்டேங்க்கா. ப்ளீஸ்க்கா எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க உதவி பண்ணுங்கக்கா.
என்ன அனு இப்படி சொல்லிட்டு இருக்க? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் தான் அனு நானும் மாமாவும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். உனக்கு அர்ஜுனை தான் பிடிச்சிருக்குன்னு நீ முன்னாடி எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்லம்மா. இல்லைக்கா, அன்னைக்கு பைக்கில் வந்ததுக்கே அத்தை அப்படி திட்டினாங்கக்கா. அதை கேட்டுட்டு அக்கா என்னை ரொம்ப திட்டிட்டா. எனக்கு இதை சொல்கிறதுக்கு தைரியமே வரலக்கா. யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, பயமாக இருந்ததுக்கா. அதனால தான் நான் இதை பற்றி யார்கிட்டயுமே இன்னும் எதுவும் சொல்லலைக்கா.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, ஹெல்ப் பண்ணுங்க அண்ணி. என்னால் அணுவை தவிர வேறு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது அண்ணி. நான் சோனியா அந்த மாதிரி எண்ணத்தில் இது வரையும் பார்த்ததே இல்லை அண்ணி. நீங்கள் எல்லாரும் முடிவு பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் எப்படி அண்ணி? என்னால் முடியாது அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, ஹெல்ப் பண்ணுங்க.
அர்ஜுன், இத்தனை நாள் நீங்கள் ரெண்டு பேரும் யார்கிட்டயும் சொல்லாமல் மறைச்சது போதும் அர்ஜுன். இது வீட்டில் எல்லார்கிட்டயும் சொல்லுங்கள். சொன்னாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே வரும். பிரச்சனை ஆகும் தான், ஆகாமலாம் எதுக்குமே சொல்யூஷன் கிடைக்காது அர்ஜுன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா வீட்டில் பெரிய பிரச்சனை வரும் தான். எல்லாத்தையும் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். வாங்க. இப்போவே வாக்கா? ஆமாம், இப்போவே தான். வாங்க என் கூட.
என்ன லக்ஷ்மி, எல்லாரையும் இங்கே வர சொல்லியிருக்க? என்னாச்சு அனு? என்னாச்சுமா? ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி சோகமா இருக்கு?
எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லணும் மாமா, அதனால தான் எல்லாரையுமே இங்கே வர சொன்னேன். சோனி, நான் சொல்கிற விஷயம் உனக்கு கஷ்டமாக இருக்கும்மா, ஆனால் இதுதான் உண்மை. என்னாச்சுக்கா, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? என்ன விஷயம் சொல்ல போகிறீங்க? மாமா, அர்ஜுன் சோனியை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான். அவன் வேற ஒரு பொண்ணை விரும்புகிறானா. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, அனு தான் மாமா. அக்கா, என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம் வசந்தி, அதுதான் உண்மை. அனு, அக்கா சொல்கிறது உண்மையா? அக்கா, அது அது என்னடி அது இதுன்னு இழுத்துக்கிட்டு இருக்க? கேள்வி கேட்குறேன்ல, பதில் சொல்லு. அக்கா சொன்னது உண்மையா? நீயும் அர்ஜுனும் விரும்புறீங்களா?
அண்ணி நான் சொல்கிறேன் அண்ணி.
அர்ஜுன், நான் உன்கிட்ட பேசலப்பா, என் தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ எதுவும் தலையிடாமல் இருந்தா நல்லது. ஏய், கேட்டுட்டே இருக்கல்ல, பதில் சொல்லுடி. ஆமாக்கா, நான் அவரை விரும்புகிறேன். வசந்தி நிறுத்து. பாவம் அனு, எதுக்கு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்க? அடிக்கிறத நிறுத்த போறியா இல்லையா? அக்கா அக்கா, நானும் சொல்லிட்டே இருக்கல்ல வசந்தி, பாவம் வயசு பிள்ளை இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க. முதல்ல அமைதியா நிதானமா இரு. எப்படிக்கா நிதானமா இருக்க சொல்றீங்க? இவகிட்ட நான் எத்தனை முறை படிச்சு படிச்சு சொன்னேன், அவன்கிட்ட பேசக்கூட கூடாதுன்னு நான் சொல்லி வச்சிருந்தேன்க்கா. ஆனா இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா விரும்பியிருப்பா.
வசந்தி, நீ பேசுறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. அதுக்காக எதுக்கு அவளை இந்த அளவு போட்டு அடிக்கிறேன்னு தான் நான் கேட்குறேன். ஏய் என்னடி அங்கே நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க? என்ன அடிச்சா? அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனை விரும்பியிருப்பா. ஆ, இதெல்லாம் பார்த்துட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாமல் நின்றுட்டு ரெண்டு பேரும் பேசி பேசிட்டு இருக்கீங்களா?
அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் நான் எல்லாம் சரியாக தான்டா பேசிட்டு இருக்கேன். இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பையனே விரும்பியிருப்பா. அவளை முதல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்கடா.
அம்மா, அவ இந்த வீட்டு பொண்ணு. அவளை அந்த மாதிரி அனுப்புறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை சொல்லிட்டேன். அவ என் பொண்ணுமா.
அத்தை, என் தங்கச்சி பண்ணது தப்பு தான் அத்தை. நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க அத்தை. அவளை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
அம்மா, இதுல அனு மேல எந்த தப்புமே இல்லைம்மா. அவ என்னை விரும்பவே இல்லை. நான் தான் அவளை கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி அவளை விரும்ப வச்சேம்மா. நான் தான் அவளை விரும்ப வச்சேனே. எனக்கு தான் அவளை ரொம்ப பிடிச்சிருக்குமா. என்னால் அனுவை தவிர வேறு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா. ப்ளீஸ்மா, எங்களை சேர்த்து வைங்கம்மா.
டேய், ஆம்பளை பசங்கன்னா அப்படிதான்டா இருப்பாங்க. ஒரு பொண்ணு அழகா இருந்தா பின்னாடி போக தான் செய்வாங்க, பேச தான் செய்வாங்க. அதுக்காக அந்த பொட்டை பிள்ளையும் அதுக்கு ஒத்து போக முடியுமா? அவ தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும். அதை விட்டுட்டு அவளும் ஆசைப்பட்டுட்டானா இதுல என்னடா நியாயம் இருக்கு?
அம்மா, ஏம்மா இவ்வளோ கோவமா பேசுறீங்க? அதான் அர்ஜுனுக்கு அனுவை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றான் இல்லம்மா. அப்ப அனுவுக்கும் அர்ஜுனு தானம்மா பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? ரெண்டு பேருமே நம்ம பிள்ளைங்க தானம்மா, இதே வீட்டில் இருக்க போறாங்க. ஏம்மா ஒத்துக்கவே மாட்டேன்றீங்க?
டேய், இந்த வீட்டுக்கு மருமகனா அது என் அண்ணன் பொண்ணு தான்டா. அவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். சின்ன வயசுல இருந்தே இவனுக்கு இவ தானே நான் பேசி முடிவு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து நடுவில் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா எங்க அண்ணனும் சும்மா இருப்பாரா, இல்லை நான் தான் சும்மா இருப்பேனா? இவளுக்கு என்னடா பதில் சொல்ல போறீங்க? இவ அத்தான் அத்தான்னு வந்து இதே வீட்டில் கிடையா கிடக்குறா. இவ எவ்வளோ ஆசையா இருக்கான்னு உங்க எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இவளுக்கு இப்போ என்ன பதில் சொல்ல போறீங்க?
அம்மா, இது எல்லாமே உங்க தப்பு தாம்மா. சின்ன வயசுல உங்களை யாருமா இவனுக்கு இவங்க தானே பேச சொன்னது? பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் அவங்க அவங்க எண்ணங்கள் மாறுமா. அதை விட்டுட்டு சின்ன வயசுல பேசுனதே ஒரு இதாக வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? சோனி சின்ன பொண்ணுமா, அர்ஜுனோட அஞ்சு வருஷம் சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு இன்னும் படிப்பு கூட முடியல. அதுக்குள்ள அவ மனசுல இந்த அளவு ஆசையை வளர்த்து வச்சது எல்லாமே நீங்க தானே.
அத்தா, அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கலையா அத்தா? நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன் அத்தா. அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கலல்ல அத்தா? ஏன் அத்தா உங்களுக்கு என்ன பிடிக்கல?
சோனி, நான் உன்னை அந்த மாதிரி பார்க்கவே இல்லைம்மா. சின்ன வயசுலேருந்து நீ எங்கள் கூடயே இருப்ப. நான் சத்தியமாக சொல்கிறேன் சோனி, உன்னை நான் என் தங்கச்சி மாதிரி தான் பார்த்தேன். திடீர்னு இப்போ வந்து சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிட்டோம் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா எப்படி சோனி முடியும்? நான் உன்னை என்னோட தங்கச்சி ஸ்தானத்துலேருந்து பார்த்துட்டு அந்த அந்த மனைவி ஸ்தானத்துக்கு உன்னை எப்படி என்னால் கொண்டு வர முடியும்னு நீ நினைக்கிற?
என்ன அத்தா சொல்றீங்க? நீங்க என்ன தங்கச்சி மாதிரி பார்த்தீங்களா?
நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு சோனி, சின்ன வயசுல இருந்து இங்க தானே நீ இருந்திருக்க, எங்க கூட தானே விளையாடின, வளர்ந்த, எல்லாமே பண்ண. திடீர்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா எப்படி சோனி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நான் உனக்காக எல்லாமே வாங்கி தந்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா அதெல்லாம் வந்து என் கூட பிறந்த தங்கச்சியா நினைச்சுதான் சோனி பண்ணேன். ஏன்னா நான் மாமாவை அப்பா ஸ்தானத்துல இருந்து பாக்குறேன் சோனி. அவரை மாமான்ற நினப்பை விட அப்பாங்கிற நினப்பு தான் எனக்கு அதிகமா இருக்கு. அப்புறம் உன்னை எப்படி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நான் உன்னை தங்கச்சி மாதிரி தான் சோனி பாக்குறேன்.
டேய், எந்த மடையனாச்சும் நீ சொல்றதை நம்புவானாடா? ஆ, மாமா பொண்ணை தங்கச்சின்னு எவனாச்சும் சொல்லுவானாடா? அந்த புள்ள எப்படி அழுதுட்டு இருக்கு, அப்ப கூட உன் மனசு இறங்கவே இல்லைல்ல. அவளை இன்னும் கஷ்டப்படுத்துற மாதிரி தானே நீ பேசிட்டே இருக்க.
அம்மா, நான் சொல்றதை ஏம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க? நான் சொல்றதுதாம்மா உண்மை. என்னால சோனியை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அணுவை மட்டும்தான் பண்ணிப்பேன்.
டேய் சண்முகம், இதுக்கு நீ தாண்டா முடிவு எடுக்கணும். உன் தம்பி பத்தியா எவ்வளோ கூறுக்கட்டத்தனமா பேசிட்டு இருக்கான்னு. நேற்று தாண்டா எங்க அண்ணன் வந்து பேசிட்டு போயிருக்காரு. இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து இவன்கிட்ட பேசுறேன்னு சொன்னாரு. ஒழுங்கா இவன்கிட்ட சொல்லி வைக்க சொல்லு, சோனியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சரின்னு சொல்ல சொல்லு. இவன் ஏதாச்சும் எடக்கு முடுக்கா பண்ணா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்டா.
ஏம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க? அவன் தான் வந்து அணுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு முடிவோடு இருக்கான்ல. அவனை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும் அவன் சோனி கூட சந்தோஷமா வாழ்ந்துருவானா? சோனியால தான் அவன் கூட சந்தோஷமா இருக்க முடியுமா? ரெண்டு பேர் வாழ்க்கையும் ஏமா கெடுக்குறீங்க? அவன் பிடிச்ச வாழ்க்கையை அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா? நாம அணுவையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
என்னடா நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? அப்போ இந்த குடும்பத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, நானும் என் மருமக மட்டும் பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படிதானே? நல்லா கேட்டுக்கோங்கடா, கண்டிப்பா நான் வந்து இவளை என் மருமகளை ஏத்துக்கவே மாட்டேன். என்னைக்கா இருந்தாலும் என் மருமக சோனி மட்டும்தான். இவனுக்கு வந்து நீங்க வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. சோனி எந்திரிச்சு வாமா, நம்ம உள்ள போலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னு நானும் பாத்துறேன். உன்னை தவிர இவன் யார் கழுத்துல தாலி கட்டுறான்னு நானும் பாக்குறேன். நீ எந்திரிச்சு வா.